ஐயோ, இந்த கட்டில் என்ன இப்படி ஆடுது? ஐயோ அம்மா, தடதட தூக்கி போடுது. அம்மா, எனக்கு பயமா இருக்கு. யாராவது வாங்க, யார் இருக்கீங்க இங்க? யாராவது என்ன வந்து காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, எனக்கு பயமா இருக்கு.
இங்கே உன்னை காப்பாத்த யாரும் வர மாட்டாங்க.
யாரு யார் பேசுறது? இது இது செத்து போன சாந்தாக்கா குரல் மாதிரி இருக்கே.
சாந்தாக்கா குரல் மாதிரி இல்லடி, சாந்தாக்காவே தான் வந்திருக்கேன்.
சாமா அமைதியாக தூங்கு. நீ இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் யோசிச்சே பார்க்க முடியாது. உன் இடத்த வேற யாராலும் நிரப்பவும் முடியாது. என்னால் வேற எந்த ஒரு பொண்ணையும் நினச்சி கூட பார்க்க முடியாது.
சி, பிசாசு பித்த பிசாசுங்களா, என்னை பார்த்தா நான் பேய் மாதிரியா தெரியுது? எதுக்கு என்னை பார்த்து பயப்படுறீங்க? என்னங்க, நான் வந்த வேலை முடிஞ்சிடுச்சுங்க. நான் கடவுள்கிட்ட போற நேரம் வந்துடுச்சு.
ஏம்மா ஏம்மா அப்படிலாம் பேசுகிற? அப்படிலாம் உனக்கு ஒன்றும் நடந்துடாது, ஒன்றும் கவலைப்படாத. கொஞ்ச நேரம் அமைதியாக இரு. நீ வேணா பாரு, உன்ன மாதிரி பழையபடி எழுந்து நடமாட தான் போகிற.
என்னங்க, நான் என்னங்க குழந்தையா? நான் ஒரு நர்ஸுங்க, எனக்கு தெரியாதா? நாங்கள் ஹாஸ்பிட்டலில் நோயாளிங்க பிழைக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சா கூட அவங்க மன ஆறுதலுக்காக இப்படிதான் தைரியம் சொல்லுவோம். அது மாதிரி இருக்கு நீங்க சொல்றது. எனக்கு பிழைக்க வாய்ப்பு இருந்தா என்ன ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு அனுப்பியிருப்பாங்களா சொல்லுங்க?
சும்மா ரத்து பத்துன்னு உளராத. ஹாஸ்பிட்டலில் எனக்கு நாள் இருந்து பார்த்துக்கலாம். நான் எவ்வளோ சொல்லியும் கேட்காம நீ தான் வா வா வீட்டுக்கு போகலாம் வீட்டுக்கு போகலான்னு சொல்லி டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்தோம். உனக்காக இப்போ வீட்டுக்கு வந்தால் இப்படி பேசி என் மனசை வேற கஷ்டப்படுத்துற.
என்னங்க, நான் நர்ஸ் தானே, எனக்கு தெரியாதா? ரமணா படத்துல வர மாதிரி பணத்தை வச்சே பத்து நாளைக்கு வைத்தியம் பார்ப்பாங்க இந்த ஆஸ்பத்திரியில. அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சதுனால தான் வேண்டாம் வாங்க டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு வீட்டுக்கு போகலான்னு சொன்னேன். அது மட்டும் இல்லைங்க, எனக்கு வந்திருக்க வியாதியை பத்தி எனக்கு நல்லா தெரியுங்க. இந்த வியாதி வந்து உலகத்துல பிழைச்சவங்க யாருமே கிடையாது. எதுக்கு தேவையில்லாம ஹாஸ்பிட்டல்ல வச்சு செலவு பண்ணிக்கிட்டு பணத்தை விரயம் பண்ணணும் சொல்லுங்க? அந்த பணம் இருந்தா உங்களோட பிற்காலத்துக்கும் நம்ம குழந்தைங்களோட பிரகாசமான எதிர்காலத்துக்கும் உதவும் இல்லையா? அதனாலதான் டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடலான்னு சொன்னேன்.
அம்மா, நான் ஏற்கனவே மனசு நொந்து போய் ரொம்ப கவலையாக இருக்கிறேன். நீ வேற எதையா சொல்லி என் மனசு வேற ரொம்ப குழப்பாத. கொஞ்ச நேரம் அமைதியாக இரு. மாத்திரை கொடுக்குறேன், சாப்பிட்டு நல்லா கண்ணை மூடி தூங்கு, எல்லாம் சரியாயிடும்.
தூங்குறதா? நானா எங்க கண்ணை மூடி தூங்கினா ஒரேடியா தூங்கிடணும்னு பயமா இருக்குங்க. அதனாலதான் ராத்திரியும் பகலும் கண்ணை முழிச்சிட்டே இருக்கேன். எனக்கு இருக்கிற கவலையெல்லாம் ஒண்ணுதாங்க, எனக்கு அப்புறம் உங்களையும் நம்ம குழந்தைங்களையும் யார் பார்த்துப்பாங்க? அது தெரியாம தான் என்னோட உயிர் இன்னும் இழுத்துட்டே இருக்குங்க.
சும்மா கடந்து பைத்தியம் மாதிரி எதையாவது உளறிட்டே இருக்காத. சாமா அமைதியாக தூங்கு. நீ இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் யோசிச்சே பார்க்க முடியாது. உன் இடத்த வேற யாராலும் நிரப்பவும் முடியாது. என்னால் வேற எந்த ஒரு பொண்ணையும் நினச்சி கூட பார்க்க முடியாது. நீ இல்லைன்னா உன் பசங்களை நான் கண்ணு கருத்துமா நானே தனியாக கடைசி வரைக்கும் பார்த்துப்பேன். நீ எந்த கவலையும் படாத, நிம்மதியாக கண் மூடி தூங்கு.
ஏனுங்க, என் மேலதான் உங்களுக்கு எவ்வளோ அன்பு. இந்த அன்பான குடும்பத்தை விட்டு கடவுள் என்னை சீக்கிரமாவே கூப்பிட்டுக்கிறாரு. இதை நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குங்க.
சும்மா எதையோ யோசிச்சு மனசை போட்டு குழப்பி நீயும் கவலைப்பட்டு என்னையும் கவலையில தள்ளாத. கொஞ்ச நேரம் அமைதியா இரு, போதும். கண் மூடி தூங்கு, அதான் நான் சொல்ல வரேன்.
இப்ப பேசலைன்னா என்னால அப்புறம் பேசவே முடியாம போயிடுங்க. எனக்கு ஒரே ஒரு கடைசி ஆசை தாங்க, அதை மட்டும் நிறைவேற்றுறேன்னு சொல்லுங்க. நான் நிம்மதியா போய் சேர்ந்துடுவேங்க.
என்ன செய்யணும் என்ன செய்யணும் சொல்லுமா? உங்க அப்பாவை பார்க்கணும் போல இருக்கா? தங்கச்சியை பார்க்கணும் போல இருக்கா? அவங்க கிளம்பி வந்துட்டே இருக்காங்க. உனக்கு என்ன வேணும் சொல்லு, உன் ஆசையை நான் உடனே நிறைவேற்றுறேன்.
அதெல்லாம் இல்லைங்க, எனக்கு நல்லா தெரியும். எனக்கு அப்புறம் நம்ம குழந்தைங்கள நீங்க நல்லா பார்த்துப்பீங்கன்னு. என்னோட ஆசையெல்லாம் இதுதாங்க. எனக்கு இந்த உலகமே நம்ம குடும்பம் தாங்க. நம்ம குடும்பத்தை விட்டு நான் ஒரு நாள் கூட பிரிஞ்சு இருந்ததில்லை. இறந்த பிறகு என்னை எங்கேயோ கொண்டு போய் தனியா ஒரு சுடுகாட்டுல புதைச்சிடாதீங்க. நம்ம வீட்டு பின்னாலேயே புதைச்சு ஒரு சமாதி கட்டிடுங்க. நான் தினமும் பூஜை பண்ணும்போது ஒரு மணியை உபயோகிப்பேன்ல, அந்த மணியை மறக்காம என் கூடயே வச்சு புதைச்சிடுங்க. இதுதாங்க என்னோட ஒரே ஆசை. நான் இறந்த பிறகு நீங்க வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பீங்களோ, அவ வந்து நம்ம குழந்தைங்களை கொடுமைப்படுத்துவாளோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருந்ததுங்க. நீங்க தான் இப்போ வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்களே, எனக்கு ரொம்ப மனசு நிம்மதியா இருக்குங்க. எனக்கு நம்ம குடும்பத்தை விட்டு எங்கேயும் போக விருப்பமே இல்லைங்க. நீங்க ஒரு பிஸியான போலீஸ் ஆஃபீஸர், உங்க வேலை பிஸியில என்னோட கடைசி ஆசைய மறந்துடாதீங்க.
சரிம்மா சரிம்மா, எதையோ பேசி நீயும் கஷ்டப்பட்டுக்கிட்டு என்னையும் ரொம்ப கஷ்டப்படுத்தாதம்மா. உன் விருப்பம் எப்படியோ அப்படியே ஆகட்டும். இப்போதைக்கு கொஞ்சம் நிம்மதியாக தூங்கு.
போதுங்க, இது போதும். நான் உங்களுக்கு ஒரு நல்ல மனைவியாகவும் நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல தாயாகவும் வாழ்ந்திருக்கேன்ற திருப்தியோடு நான் நிம்மதியா தூங்குவேங்க, நிம்மதியா தூங்குவேன்.
மாப்பிள்ள, என்ன சொல்லி உங்களை தேத்துறதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலங்க. என்னவோ கெட்ட நேரம், என் மக தான் அல்பாயுசா போயிட்டா. அவ விருப்பப்படி நீங்களும் வீட்டுக்கு பின்னாடியே அவளுக்கு ஒரு சமாதி கட்டிட்டீங்க. அதை அனுபவிச்சதுதான் தப்போன்னு எனக்கு தோணுது. வேற எங்கேயோ இருந்தா கூட நீங்க உங்க வேலையை போய் பார்ப்பீங்க. வீட்டுக்கு பின்னாடியே இருக்கிறதுனால எப்போ இங்கேயே வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க. குழந்தைங்களை பத்தி நீங்க கவலையும் படல. அப்படியே உட்காந்துருந்தா உங்க மற்ற வேலையெல்லாம் யார் பார்க்கறது? குழந்தைங்களை யார் கவனிக்கிறது?
நான் பல தடவை சொல்லிட்டேன் மாமா, அவள் இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. எங்கள் அம்மா இல்லாத இடத்த அவள் தான் முழுசாக நிரப்பி என்னுடைய தீராத பல பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு சொல்லுவாள். இப்போ அவளே இல்லைன்னும் போது சொல்லி என்னை தேத்திக்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல.
இந்த குடும்பத்துக்கே தூண் நீங்க தான். நீங்களே சரிஞ்சா என்ன மாப்பிள்ள ஆகுறது? ஆனது ஆகி போச்சு. உங்களோட வயசுல மூத்தவன்ற முறையில சொல்றேன், பேசாம என் ரெண்டாவது பொண்ணையே நீங்க கல்யாணம் பண்ணிக்கிங்க. என் பேர பிள்ளைங்களையும் நல்லா பார்த்துப்பா. நீங்களும் வீட்டு டென்ஷன் இல்லாம நிம்மதியா உங்க வேலையை பார்க்கலாம். என்ன இவ்வளவு நாளா சித்தி சித்தின்னு அவ பின்னாடி குழந்தைங்க சுத்திட்டு இருந்தாங்க. இனிமே அவளை அம்மானு கூட போறாங்க, அவ்வளவுதான். அவளும் உண்மையான பாசத்தோட பார்த்துப்பா. இதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் மாப்பிள்ள.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்ட் தான் மாமா. ஆனால் நான் வேற ஒரு பொண்ணை கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு உங்கள் பொண்ணோட மரணப்படுக்கையில் அவளுக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன். அது எப்படி நான் மீற முடியும்? என்னால் அவள் இல்லாத ஒரு வாழ்க்கையில் வேற ஒரு பொண்ணை நினச்சி பார்க்கவே என்னால் முடியல மாமா.
அதுதான் எனக்கு தெரியுமே மாப்பிள்ள. அவளுடைய மரண படுக்கையில அவளை திருப்திப்படுத்துறதுக்காக அந்த வார்த்தையை சொன்னீங்க. ஆனா நிஜ வாழ்க்கையில ப்ராக்டிக்கலா பார்க்கும்போது அப்படி இருந்துட முடியுமா? நீங்களும் குழந்தைங்களும் எவ்வளோ நாளைக்கு ஹோட்டலில் தான் சாப்பாடு வாங்கி சாப்பிடுவீங்க? அந்த ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டுட்டே இருந்தா அந்த குழந்தைங்க உடம்பும் என்ன வருது? எப்பவுமே வீட்டு சாப்பாடு தான் மாப்பிள்ள என்றைக்குமே நல்லது. நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ரெண்டாவது மகளும் அப்படியே அச்சு அசலா என் பெரிய பொண்ணு மாதிரியே இருப்பா. அதனால குழந்தைங்களுக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும், உங்களுக்கும் வேற யார் கூட வாழணுன்ற எண்ணம் இல்லாம ஒரு மன திருப்தி வரும். நான் வயசுல மூத்தவன் மாப்பிள்ள, கொஞ்சம் நான் சொல்றத கேட்டு நடந்துக்குங்க. அதான் உங்களுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நல்லது. அது மட்டும் இல்லாம சாகிறதுக்கு முன்னாள் வரைக்கும் இனிமேல் நாளைனா என் குடும்பத்தை யார் பார்த்துப்பாங்க, சித்தின்னு யாராவது வந்து என் பிள்ளைங்களை குடும்பப்பட்டா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லி தான் அழுதுகிட்டே இருந்தேன். நானும் அதனால தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். உலகத்துல நீங்க எனக்கு மாப்பிள்ளையா கிடைச்ச மாதிரி யாருக்காவது மாப்பிள்ளை கிடைச்சிருப்பாங்களா? வேற யாரோ ஒருத்தருக்கு கட்டி கொடுத்து அவன் எப்படி என் பிள்ளைய பார்த்துப்பான் அப்படின்னு நான் கவலைப்படுறத விட ரொம்ப தெரிஞ்ச மாப்பிள்ளையாகிய நீங்களே எங்களுக்கு திரும்பவும் மாப்பிள்ளையா வந்துட்டா அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் பொண்ணையும் ஒரு நல்ல இடத்துல கரை சேர்த்துட்டேன்ற நம்பிக்கையோட நானும் என் வயசான காலத்துல கண்ணை மூடுவேன். ஏதோ என் சின்ன பொண்ணை நான் வற்புறுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு நீங்க தப்பா நினைச்சு வேணாம் மாப்பிள்ள. என்னுடைய பெரிய பொண்ணு குடியாரனுக்கு தெரியாம கட்டி வச்சுட்டு அவங்ககிட்ட அடிபட்டு செத்ததையே பார்த்து பார்த்து பயந்து போனவதான் எனக்கு கல்யாணமே வேணான்டா. பெரிய அக்கா மாதிரி எவனுக்கும் வாழ்க்கப்பட்டு அடிபட்டு சாகிறத விட ரொம்ப நல்லவரான நம்ம மாமாவே கட்டிக்கிறேன்னு அவ தான் மாப்பிள்ள சொன்ன.
சரி மாமா, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நானும் யோசிச்சு சொல்கிறேன். நாலுலேருந்து வேலைக்கு ஜாயின் பண்ணலாம்னு இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள. நீங்க இப்படியே இடிஞ்சு போய் உட்காந்துருக்கிறத பார்த்து பார்த்து எனக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நீங்க வேலைக்கு போங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். முட்டைக்கும் முட்டிக்கும் முடிச்சு போட்டு எதையோ நினைச்சு குழப்பிக்காம நல்லா ரெஸ்ட் எடுங்க மாப்பிள்ள. எல்லாம் நல்லதாவே என் பொண்ணு நடத்தி வைப்பேன்.
வைப்பா. Chandini, Chandini,
Good morning sir. சொல்லுங்க சார்.
என்னத்தை சொல்கிறது? இந்த ஸ்டேஷனோட இன்ஸ்பெக்டர்ன்ற முறையில் சப் இன்ஸ்பெக்டர் உங்ககிட்ட ஸ்டேஷனை கரெக்டாக பார்த்துங்கன்னு ஒப்படைச்சிட்டு போனால் எப்படி விட்டுட்டு போகணும்னு அப்படியே இருந்தால் கூட பரவாயில்ல, அதை விட படு மோசமாக வச்சுருக்கீங்க. எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அது இல்லாமல் ஏகப்பட்ட இடத்துல நீங்கள் கை நீட்டி காசு வாங்குறீங்கன்னு புகார் மேலே புகாராக வந்துட்டு இருக்குது. இப்படியே பண்ணியிருந்தீங்கன்னா நான் என்னதான் பண்ணுறது?
சார், உங்களுக்கு யாரோ பொய்யான தகவல் கொடுத்துருக்காங்க சார். நீங்க இல்லாத நேரத்துல உங்க ஸ்டேஷனை நான் எவ்வளவு பொறுப்பா பாத்துக்கிட்டேன்னு இங்க இருக்க யாரை வேணா கேளுங்க சார். உங்க ஸ்டேஷனை மட்டும் இல்ல சார், நான் உங்களையும் உங்க குழந்தைங்களையும் கூட அதே பொறுப்போடு பார்த்துப்பேன் சார். நம்ம ரெண்டு பேர் வீடும் பக்கத்து பக்கத்துல இருக்கு. நடுவுல ஒரு செவர் தான் சார் இருக்கு. அந்த செவர்ல ஒரு வழி பண்ணிட்டீங்கன்னா உங்க வீட்டுக்குள்ளேயே நான் வந்துடுவேன், உங்க மனசுக்குள்ளேயே வந்துடுவேன் சார். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
பிளடி ஹெல், நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்க? ஏகப்பட்ட லஞ்சம் வாங்கி உன் மேலே புகார் மேலே புகார் வருதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீ என்னடான்னா வேற எதையும் சொல்லி டைவர்ட் பண்ற.
சார் என்ன சார் உங்களுக்கு தெரியாதுதான்? இந்த போஸ்ட்டுக்கு வர நான் எவ்வளவு செலவு பண்ணியிருக்கேன் சார். அதெல்லாம் வேற எப்படி சார் திரும்ப எடுக்கிறது? இதை போய் ஒரு விஷயம் பேசுறீங்களே சார். சார், உங்க மனைவியோட தங்கச்சியை நீங்க கல்யாணம் பண்ணிக்க மறுத்துட்டீங்களாமே, கேள்விப்பட்டேன் சார்.
உங்க வீட்டு பக்கத்துலயே இருக்கேன். உங்க குழந்தைங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும். உங்களையும் உங்க குழந்தைங்களையும் என்னை தவிர வேற யாரும் நல்லா பாத்துக்க முடியாது சார்.
திரும்ப திரும்ப நான் அஃபிஷியலாக பேசிட்டு இருக்கேன், நீ அன்அஃபிஷியலாக ஏதோ பேசிட்டு இருக்கிற. இங்கே நம்ம ஸ்டேஷனில் வேலை பார்க்க வந்தோமா இல்லை கல்யாண கதை பேச வந்தோமா? அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். சரி, நீ இன்னைக்கு இருக்க வேலையெல்லாம் போய் பாரு. எனக்கு சென்னையில் ஒரு மீட்டிங் இருக்குது, அதனால் நான் ஒரு ரெண்டு நாள் சென்னை போயிட்டு சீக்கிரமாக வந்துடுவேன்.
ரொம்ப நல்லதா போச்சு சார். நீங்க கவலைப்படாம ரெண்டு நாள் போயிட்டு வாங்க சார். நான் உங்க குழந்தைங்கள பத்திரமா பாத்துக்கிறேன். திரும்பி வரும்போது பாருங்க உங்க குழந்தைங்க அம்மா அம்மா என்கிட்ட எப்படி ஒட்டிக்கிறாங்கன்னு.
ஐயோ சாமி, நீ ஆணியே பிடுங்க வேணாம், உன் வேலையை போய் நீ பாரு. என் பசங்க உன் பேரை சொன்னாலே அலறுதுங்க. அண்ணா ஒன்றா ஃபோன் பண்ணி வெளில நின்று பேய் மாதிரி கத்திட்டு இருக்கிற. உன்னை பார்த்துட்டே இருக்க பசங்க நீ அஃபிஷியலாக பேசுறியா இல்லை உன் கேரக்டரே அதானான்னு எப்படி நினைப்பாங்க? அதனால் என் பசங்க உன்னெல்லாம் ஏற்றுப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை. உன் வேலையை நீ பாரு. நான் ஏழு ஃபோர் not seven கிட்ட சொல்லி என்ன செய்யணுமோ நான் பார்த்துக்கிறேன். Four nought seven four nought seven
ஐயா சொல்லுங்க ஐயா.
four nought seven, நான் சொன்னதெல்லாம் கேட்டு தான் இருந்திருப்பீங்க. நான் ரெண்டு நாள் சென்னை வரைக்கும் போகிறேன் ஒரு மீட்டிங்காக. நீயும் உன் மனைவியும் கொஞ்சம் போய் என் குழந்தைங்களோட இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா போய் நான் பாத்துக்கிறேன். இதெல்லாம் நீங்க சொல்லணுமா? ஒரு கண்ணு காட்டினாலே போதாதா?
அப்பா, நான் அதிகாரியாக உன்னை அதிகாரம்லாம் பண்ண முடியாது. ஒரு தகப்பனா உங்ககிட்ட ரிக்வெஸ்ட் தான் பண்ணுறேன். ஒரு ஏடா இருந்து ஒரு பாதுகாப்புக்கு போய் பார்த்துக்க மாட்டியா? அது மாதிரி சொல்கிறேன்னு நினச்சிக்கோ. நீ ஒரு ரெண்டு நாள் போய் பசங்க கூட தங்கிக்கோ. நான் போயிட்டு எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ வந்துடுறேன். எதனா அவசரம்னா கால் பண்ணு. எனக்கு ஃப்ளைட் ஆப்ஷன் இருக்குது, நான் டக்குன்னு கூட ஃப்ளைட்டில் வந்துடுவேன். புரியுதா?
சரிங்கய்யா, நீங்க ஒன்றும் கவலைப்படாம போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரி சரி, நான் கிளம்புறேன். ஆ, ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அந்த சாந்தினியை என் பசங்களுக்கு அறவே பிடிக்கல. அவள் வேற எங்கள் வீட்டு பக்கத்தில் குடியிருக்கிறதுனால அட்வான்டேஜ் எடுக்கணும்னு பார்க்குறா. அவள் வீட்டுக்கு வீட்டுக்கு வந்தான்னா நல்லபடியாக சொல்லி அனுப்பிச்சி விடப்பாரு. மற்றபடி நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஐயா, நான் ஒரு சாதாரண ஏடு, அவங்க சப் இன்ஸ்பெக்டர் அம்மா. அவங்க வந்தாங்கன்னா நான் என்ன சொல்றது?
சரி சரி, நீ வந்து தங்கி பசங்களை மட்டும் பார்த்துக்க. அவளை தானாகவே என் பசங்க விரட்டி விட்ருவாங்க.
சரிங்க ஐயா, நான் போய் பார்த்துக்கிறேன். நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க.
மதன், இங்கே வாங்க. ஆ, இன்னைக்கு ராத்திரி நான் சென்னைக்கு போகிறேன்.
சொல்லுங்கப்பா.
ஒரு ரெண்டு நாள் இருக்க மாட்டேன். நம்ம ஏட்டையா இருக்கார்ல, ஒன் not seven, அவரும் அவர் ஒய்ஃபும் வந்து கூட படுத்துப்பாங்க.
அப்பா ரெண்டு நாள் ஊருக்கு போறீங்களா? அப்பா அப்பா எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா. எங்களை தனியா விட்டுட்டு எங்கேயும் போகாதீங்கப்பா. அப்பா ப்ளீஸ்ப்பா.
பயப்படலாம் ஒன்றும் இல்லைப்பா. உங்களுக்கு தான் துணையாக அவங்க பக்கத்துலேயே உங்கள் அம்மா பின்னாடியே இருக்காளே, அவள் உங்களை பத்திரமா பார்த்துப்பா. நீங்கள் எந்த கவலைப்படாதீங்க. நல்லா சாப்பிட்டு தைரியமாக தூங்கணும், சரியா? சரி, நான் போயிட்டு ரெண்டு நாளில் சீக்கிரம் வந்துடுறேன்.
அப்பா ரெண்டு நாள் தான், சீக்கிரம் வந்துடணும் சரியா?
ஐயா, நீங்க ஒன்றும் கவலைப்படாம போங்க. நானும் என் மனைவியும் என் சொந்த பசங்களை பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கிறோம். நீங்க தைரியமா போயிட்டு வாங்க.
என்ன பண்ணுறது, நான் நம்பி தான் போய் ஆகணும். வேலை என்னை வாவான்னு கூப்பிடுது. பசங்களுடைய வாழ்க்கை என்ன செய்யுதுன்னு தெரியாமல் ஒரு கவலைக்கிடமாக இருக்குது. சரி, இதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். சரி, நான் போயிட்டு வரட்டுமா? ஏதாவது தேவைன்னா எனக்கு டக்குன்னு ஃபோன் பண்ணு, நான் ஃப்ளைட்டில் வந்துடுறேன். சரியா? ஃபோர் not seven, நான் கிளம்புறேன்.
சரிங்க, இதே மனசு நினைச்சு கவலைப்பட்டுட்டே இல்லாம தைரியமா போயிட்டு வாங்க. நாங்க எங்க சொந்த பிள்ளை மாதிரி பார்த்துக்கிறோம். போயிட்டு வாங்க ஐயா.
சரி, நான் வரேன்.
என்னய்யா ஃபோர் not seven நல்லா ஐயாக்கு ஜால்ரா போட்டு ஐயாவோட பசங்களை பாத்துக்கிறதுக்கு வீடு வரைக்கும் வந்துட்ட போல இருக்கு. ம், பக்கத்து வீட்டுல இவ்வளவு நாள் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன் சார் குழந்தைங்களன்னா என்ன நம்பாம உன்னை நம்பி விட்டுட்டு போறாரு. இருக்கட்டும் இருக்கட்டும்.
எனக்கு உங்க அரசியல்லாம் எனக்கு புரியாதுமா. ஐயா வந்து என்னை பார்த்துக்க சொன்னாரு, நான் பார்த்துக்க வந்திருக்கேன். நீங்க வந்தா நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் கேட்டு செய்ய போறேன், அவ்வளவுதான்.
யோ ஃபோர் not seven, இந்த குழந்தைங்களை பாத்துக்கிற பொறுப்பை ஐயா உங்ககிட்ட கொடுத்துருக்காரு. ஆனா நான் சொல்றேன், நீ இங்க எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது. இந்த குழந்தைங்களுக்காக எதுவுமே செய்யக்கூடாது. இந்த குழந்தைங்களுக்கு மொத்த இதுவும் ரெண்டு நாளும் நான் தான் பார்த்துப்பேன். குழந்தைங்களுக்கு என்னென்ன தேவையோ என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் நான் செய்யறேன். அப்பதான் இந்த குழந்தைங்க மனசுக்குள்ள போக முடியும். இந்த குழந்தைங்க மனசுக்குள்ள போனாதான் ஐயாவோட மனசுக்குள்ள போக முடியும். அப்பதான் அவரை கல்யாணம் பண்ணிக்க முடியும். முடிஞ்சா அப்பப்போ அம்மாவை பத்தி கொஞ்சம் பெருமையா சொல்லி விடு, தெரிஞ்சுதா?
அம்மா, ஏட்டு சம்சாரம் சொல்கிறேனேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்கம்மா. நீங்கள் போடுற கணக்கு ரொம்ப சரிம்மா. நீங்களும் ஐயாவும் ஒரே உத்தியோகத்தில் இருக்கீங்க.
நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணீங்கன்னா கரெக்டாக தான் இருக்கும்.
யோ ஏட்டு பாரியா, உன் பொண்டாட்டி எவ்வளவு கரெக்டா சொல்றாங்கன்னு. இதுதான் ஏன் சொல்றது, ஒரு பொம்பளையோட மனசு பொம்பளைக்கு தான் தெரியும்னு. சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் போய் சமையல் வேலை வீட்டு வேலை ஏதா இருந்தா போய் பாருங்க. குழந்தைங்க பக்கமே நீங்க வரக்கூடாது. குழந்தைங்க வேலை மொத்தமும் நான் தான் பார்த்துப்பேன். நான் போய் குழந்தைங்க கிட்ட பேச்சு கொடுக்குறேன். அவங்க கிட்ட நானு கொஞ்சம் நெருக்கமானாதான் எனக்கு வசதி. சரியா, புரிஞ்சுதா? ஹலோ மதன், ஹாய் சுமிக்குட்டி, எப்படி இருக்க?
ஐயோ அரகண்ட் ஆண்டி, ஆண்டி எப்ப பாரு நீங்க போன்ல யாரையா திட்டிகிட்டே இருக்கீங்க. உங்க குரலை கேட்டாலே எங்களுக்கெல்லாம் ரொம்ப பயம்.
என்னது அரகண்ட் ஆண்டியா? பிசாசுங்க பிள்ளைங்களா இதுங்க? சரி சரி சமாளிப்போம். செல்லம் அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா. ஆன்ட்டி போலீஸ் இல்ல, அக்கிஸ்டன் கிட்டலாம் அப்படிதான் கோவமா பேசி ஆகணும். ஆனா உங்ககிட்ட அப்படி பேச மாட்டேன். உங்ககிட்ட நான் பாசமா இருப்பேன். வாங்க, சாப்பிட்டீங்களா? நான் கதை சொல்லவா? நம்ம படுத்து தூங்கலாமா? நான் இன்னைக்கு உங்க கூட தான் படுத்து தூங்க போறேன். வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
ஐயோ உங்க கூடயா? வேண்டாம் வேண்டாம், எங்களுக்கு உங்களை பார்த்தாலே பயமா இருக்கு. நாங்க வசந்தி ஆண்டி கூடவே படுத்துக்கிறோம், நீங்க போங்க இங்க இருந்து.
அம்மா நீங்க போங்க, நாங்க பசங்க கூட படுத்துக்கிறோம். ஐயா ரூம் ரெடியா இருக்கு, நீங்க அதில் போய் படுத்துங்க. பசங்களோட நாங்க படுத்துக்கிறோம்.
சி, பிசாசு பித்த பிசாசுங்களா, என்னை பார்த்தா நான் பேய் மாதிரியா தெரியுது? எதுக்கு என்னை பார்த்து பயப்படுறீங்க? இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னைக்கு ஒரு நைட்டு இவங்களோட படுங்க. நாளைக்கு வந்து உங்களை எப்படி கவனிக்கணுமோ அப்படி கவனிக்கிறேன். பிள்ளைங்களா இதுங்களா நல்லா அப்பனா மாதிரி அழுத்தம். சரி சரி, நான் போய் பக்கத்து ரூமில் படுக்கிறேன். இன்னைக்கு ஒரு நாள் நைட் இவங்க கூட படுத்துக்கோங்க, சரியா? இந்த பிசாசுங்களை எப்படி வழி கொண்டு வர்றதுன்னு தெரியலையே.
வசந்தி ஆண்டி, நீங்க தானே எங்க கூட இருந்து பாத்துப்பீங்கன்னு அப்பா சொல்லிட்டு போனாங்க. இவங்க எதுக்கு வந்தாங்க? இவங்களை பார்த்தாலே எங்களுக்கு பிடிக்கல. இவங்களை போக சொல்லுங்க ஆண்டி.
இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாதுடா கண்ணா. நீங்க வாங்க, நம்ம படுத்து தூங்குவோம். ச்சே, குழந்தைங்க தானே ஈஸியாக வழிக்கு கொண்டு வந்துடலான்னு பார்த்தா ரெண்டும் ரெண்டு குட்டிச்சாத்தானா இருக்குதுங்க. இதுங்க எப்படி வழிக்கு கொண்டு வர்றது? இதை நினச்சா எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. எவ்வளோதான் புரண்டு புரண்டு படுத்தாலும் தூக்கம் வரமாட்டேங்குது. என்ன பண்ணுறது? இதுங்களை எப்படி வழிக்கு கொண்டு வர்றது? ஒன்றுமே புரியலையே. ம், என்னது?
ஏதோ மல்லிகைப்பூ வாசனை வருது. இங்கெங்க மல்லிகைப்பூ வந்தது? நான் எப்போவுமே மல்லிகைப்பூ வைக்க மாட்டேன். ம், வசந்தியும் எதுவும் மல்லிகைப்பூ வச்ச மாதிரி தெரியல. எங்கேருந்து இந்த பூ வாசனை வருது? ஒன்றும் புரியலையே. அட, மணி சத்தம் வேற கேட்குது. இந்த மணி சத்தம் எங்கேருந்து கேட்குது? இங்கே பக்கத்தில் எதுவும் கோயில் கூட இல்லையே. அப்படியே இருந்தாலும் இந்த ராத்திரியில் யார் பூஜை பண்ண போகிறாங்க? மணி சத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட கேட்குது, ரொம்ப கிட்ட கேட்குதே. ஐயோ ஐயோ, இந்த கட்டில் என்ன இப்படி ஆடுது? ஐயோ அம்மா, தடவை தூக்கி போடுது. அம்மா எனக்கு பயமா இருக்கு. கட்டில் ஏன் இப்படி ஆடுது? யாராவது வாங்க, யார் இருக்கீங்க இங்க? யாராவது என்ன வந்து காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, எனக்கு பயமா இருக்கு.
இங்க உன்னை காப்பாத்த யாரும் வர மாட்டாங்க.
யாரு யார் பேசுறது? இது இது செத்து போன சாந்தாக்கா குரல் மாதிரி இருக்கே.
சாந்தாக்கா குரல் மாதிரி இல்லடி, சாந்தாக்காவே தான் வந்திருக்கேன்.
சாந்தாக்காவா? நீங்க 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 எதுக்கு இங்க வந்தீங்க?
நான் கேட்க வேண்டிய கேள்வி நீ கேட்கிறியாடி? நீ எங்கடி வந்த? இது என் வீடு. நீ தான் வந்து என்கிட்ட வசமா மாட்டிக்கிட்ட. எதுக்குடி என் வீட்டுக்கு வந்த?
நான் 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 குழந்தைய பார்த்துக்கலான்னு வந்தேன்க்கா.
என் குழந்தைங்களை நீ எதுக்குடி பாத்துக்கணும்? என்ன என் குழந்தைங்களையும் என் புருஷனையும் மயக்கி என் புருஷனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீ பண்ண தப்புல இருந்தெல்லாம் தப்பிச்சிடலான்னு பாக்குறியா?
ஐயோ என்னை விட்டுருங்க, நான் போயிடுறேன். நான் இந்த வீட்டு பக்கம் இனிமேல் வரமாட்டேன். நான் போயிடுறேன், நான் போயிடுறேன்.
ஓடுடி ஓடு. இன்னொரு தடவை இந்த பக்கம் வந்த உன் தலை உன் உடம்புல இருக்காது.
ஏண்டி வசந்தி, வாயேன் ஒரு ரவுண்டு சதுரங்கம் ஆடலாம்.
எங்கே வந்து சதுரங்க விளையாட கூப்பிடுறீங்க? எனக்கு தூக்கமாக வருதுங்க, போங்க.
என்னை பற்றி உனக்கு தெரியாதா? எனக்கு நைட் டியூட்டி இல்லாமல் வீட்டில் தூங்குனா கூட கொஞ்ச நேரம் நம்ம சதுரங்கம் ஆடிட்டு தான் தூங்குவோம். அது இல்லைன்னா எனக்கு தூக்கமே வராது. வாயேன் கொஞ்ச நேரம் விளையாடுவோம். அது மட்டும் இல்லாமல் சாந்தினி அம்மாவும் இன்னும் போகல. அவங்க இங்கே தங்குறாங்களா வீட்டுக்கு போகிறாங்களா தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தூங்க முடியும்.
சரி சரி, ஒரே ஒரு ஆட்டம் தான், எனக்கு ரொம்ப தூக்கம் வருது. ஒரு ஆட்டம் ஆடிட்டு நான் தூங்கிடுவேன்.
உன்னை பற்றி தெரியாதா? ஒரு ஆட்டம் ஆடுறதுக்குள்ளேயே அரை தூக்கத்துக்கு போயிடுவேன். சரி சரி ஆரம்பி. என்ன வசந்தி, ஒன்று கவனிச்சியா? நம்ம ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கோம், ஆனால் நம்ம உருவம் அசையவே இல்லை. உனக்கு அதை உணர முடியுதா?
ஆமாங்க, நீங்கள் சொல்கிறது நிஜம்தான். என்னால் அசையவே முடியலையே. என் கையை காலை எதையுமே அசைக்க முடியலங்க. என்னங்க என்ன நடக்குதுங்க? எனக்கு ஒன்றுமே புரியல. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, சாந்தினியம்மா பயந்து தலை தெறிக்க ஓடுறாங்க பாருங்களேன். என்ன நடக்குதுங்க? ஏன் ஓடுறாங்க அவங்க? பேயை பார்த்தமே அலறி அடிச்சு ஓடுறாங்க.
ஆமாம் இல்லை, என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. சரி, எதுவாக இருந்தாலும் நம்ம அப்படியே இருப்போம்.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அசையவே முடியல நம்மளால. என்னமோ அமானுஷமா நடக்குதுங்க. ஐயோ, இங்க என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியலையே. இந்த ஏட்டம் ஏட்டு சம்சாரமும் ஏன் இப்படி செல்லமாய் வரைச்சு போய் உட்காந்துருக்காங்க? ஐயோ அப்பா, இங்கிறத தப்பிச்சு போனா போதும். ஏட்டையா, வசந்தி அக்கா, எப்படி இருக்கீங்க?
ஐயோ, யாரு?
சாந்தா அம்மாவா? உங்கள் குரல் கேட்குது, ஆனால் எங்களால் அசைய முடியல.
நீங்கள் அசைய வேண்டாம். நான் சொல்கிறத காது கொடுத்து கேட்டிங்கன்னா அதுவே போதும். இந்த ராட்சசியோட கெட்ட எண்ணம் நடக்க நான் ஒரு நாளும் விட மாட்டேன். அவளை நான் பார்த்துக்கிறேன். என் குழந்தைங்கள என் கணவர் வர வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் பத்திரமா பார்த்துக்கோங்க. எனக்கு அது போதும். மற்ற விஷயங்களை நான் கவனிச்சுக்கிறேன்.
சரிம்மா சரிம்மா, கண்டிப்பாக பார்த்துக்குறோம். எங்களால் கொஞ்சம் கூட அசைய முடியலையே.
ஒன்றும் கவலைப்படாதீங்க. கொஞ்ச நேரத்தில் நீங்கள் சகஜ நிலைமைக்கு வந்துடுவீங்க. நான் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும். நான் போயிட்டு வரேன்.
யோ ஃபோர் not seven, நான் நேற்று ராத்திரி தான் ஊருக்கு போனேன். அதுக்குள்ளே அவசரம் அவசரம் சீக்கிரம் வாங்கன்னதுனாலேயே ஃப்ளைட்டை பிடிச்சி ஓடியார வேண்டியதாச்சு. அங்கே மீட்டிங் மத்தியானம் போய் அட்டன் பண்ணோம். என்ன நடக்குது, என்ன பிரச்சனை, சீக்கிரம் சொல்லு, நான் கேட்டு திரும்பி வேற போகணும்.
சார் நான் என்னன்னு சார் சொல்றது, என்னென்னமோ நேற்று ராத்திரி நடந்து போச்சு. இதுதான் சார் நடந்தது.
என்னையா சொல்கிற? கதை விட்டுட்ருக்க. நீ சொல்கிறதெல்லாம் இந்த இருபத்தொன்னாம் நூற்றாண்டுல நடக்கிற மாதிரியா இருக்குது.
அது எந்த நூற்றாண்டா இருந்தாலும் கெட்டது நடந்தா அதை அழிக்க நல்லது வந்தே ஆகும் சார். அப்படிதான் நடந்து போச்சு. அவங்க பிரச்சனையில இருந்து தப்பிக்கணுன்றதுக்காக உங்களை கல்யாணம் பண்ணணுன்றதுல ரொம்ப குறியா இருக்கிறாங்க. நீங்களும் உங்க பசங்களும் கொஞ்சம் உஷாரா இருக்கணும் சார். அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
சாந்தினி சாந்தினி, என்ன நடந்தது, என்னாச்சு சொல்லு.
சார் சார் எப்போ வந்தீங்க ஊர்லேருந்து? சார் நேற்று நேற்று ராத்திரி நான் உங்கள் குழந்தைங்கள பார்த்துக்கலான்னு உங்கள் வீட்டுக்கு போனேன். அப்போது அப்போது உங்கள் மனைவி வந்து பேயா வந்து என்னை பயமுறுத்துனாங்க சார். நான் பயந்து ஓடி வந்துட்டேன். ஆனால் அவங்க நினைக்கிறது மட்டும் நடக்காது சார். நான் உங்களை எப்படியும் கல்யாணம் பண்ணியே தீருவேன். அவங்க மிரட்டினா நான் பயந்துடுவேனா? நான் உங்கள் குழந்தைங்களுக்கு அம்மாவா வந்தே தீருவேன்.
இங்கே நடக்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறத என்னால் நம்பவே முடியல. நீ வேற நடக்கவே நடக்காத விஷயத்த பெருமையாக வேற சொல்லிட்டு இருக்க. சரி அதெல்லாம் போட்டோம், நீ ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு போய் ஸ்டேஷனை பார்க்குற வேலையை பாரு. எனக்கு அங்கே மீட்டிங் பாதியிலே இருக்குது, இம்பார்ட்டண்ட்டு. திரும்பவும் காலையில் ஃப்ளைட் பிடிச்சி மீட்டிங் அட்டன் பண்ணணும். சரி ஓகே, நீ போய் ஸ்டேஷனை பார்த்துக்கோ, நான் கிளம்புறேன். கரெக்டாக நாலு மணிக்கு ஃப்ளைட்டுக்கு எழுப்புனா கரெக்டாக எழுப்பி விட்டியே. சாந்தானா சாந்தா தான். காலையில் சுட சுட காஃபி உன் கையில் குடிச்சிட்டு கிளம்புனாலுமே அந்த நாள் உற்சாகமாக இருக்கும். ச்சே, இந்த பழைய நினப்பு போகவே மாட்டேங்குது. என்ன திடீர்னு காஃபி வாசனை அடிக்கிற மாதிரி இருக்கு.
இந்தாங்க நீங்கள் கேட்ட சூடான ஆவி பறக்கும் காஃபி.
ஆ, என்னால் இதை நம்பவே முடியல. உண்மையில சாந்தாவா? சாந்தா நீயா? நீயா திரும்பி வந்துட்ட?
<laughs> நான் போனால் தானேங்க வரத்துக்கு. நான் இந்த வீட்டில் தாங்க இருக்கேன். உங்களையும் நம்ம குழந்தைங்களை விட்டுட்டு நான் எங்கேயும் போகல. எனக்கு இங்கே ஒரு சில வேலைகள் பாக்கி இருக்குது. அதெல்லாம் முடிக்காமல் நான் இங்கேருந்து போக மாட்டேங்க. முதல்ல இந்த சாந்தினி கதையை முடிக்கிறேன் பாருங்க.
என்னம்மா என்ன சொல்கிற? எனக்கு ஒன்றும் புரியல.
அந்த சாந்தினி உங்கள் மேலே விருப்பப்பட்டோ இல்லை நம்ம குழந்தைங்க மேலே இருக்க பாசத்திலேயோ உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கலங்க. அவள் பண்ணியிருக்கிற அந்த லஞ்ச ஊழல்லேருந்து தப்பிக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு திட்டம் போடுறா. அதை நான் நடக்கவே விட மாட்டேங்க. நான் ஒரு தப்பு பண்ணிட்டேங்க. உயிரோடு இருக்கும்போது உங்கள் மேலே இருக்க அதிக பாசத்தினால நீங்கள் வேற எந்த பொண்ணையும் நினைக்கக்கூடாது, வேற எந்த பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்கக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் அது எவ்வளோ பெரிய தப்புன்றதை இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேங்க. நீங்கள் தனியாக நம்ம குழந்தைங்கள பார்த்துக்கிறது ரொம்ப கஷ்டம்னு எனக்கு இப்போ புரியுதுங்க. நீங்கள் வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம். எனக்கு யார் மேலேயும் நம்பிக்கை இல்லை. ஆனால் என் தங்கச்சியை நான் நம்புகிறேங்க. நீங்கள் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கோங்க. அவள் உங்களையும் நம்ம குழந்தைங்களையும் நல்லா பார்த்துப்பா.
நீ இவ்வளோ தூரம் என்னை தொல்லை பண்ணதுனால நான் பேசாமல் அந்த சாந்தினியே கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் பார்த்து வளர்ந்த பொண்ணுமா உன் தங்கச்சி, அவளை எப்படி நான் கல்யாணம் பண்ணிக்கிறது?
நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன், உங்களுக்கு புரியலையே. இந்த சாந்தினி நல்லவ இல்லைங்க. அவ அவ பிரச்சனையிலேருந்து தப்பிக்க மட்டுமே உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறா. அவ உங்களையும் நம்ம குழந்தைங்களையும் கண்டிப்பாக நல்லா பார்த்துக்க மாட்டா. நீங்கள் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கோங்க. அவ உங்களையும் நம்ம குழந்தைங்களையும் நல்லா பார்த்துப்பா. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க.
ச்சே, இவ்வளவும் கனவா? விடிய காத்தால கனவு கண்டா பலிக்குன்னு சொல்லுவாங்களே. ம் சரி, சாந்தா நமக்கு ஏதோ குறி காட்டுறா, என்னன்றதை பொறுத்து தான் பார்ப்போம். யார் இவ்வளோ விடிய காலையில் காலிங் பெல் அடிக்கிறது? என்ன ஃபோர் not seven காலையில் இவ்வளோ பதட்டமாக ஓடி வர, என்ன விஷயம்? ஐயா, காலையில் உங்களை தொந்தரவு பண்ணுறதுக்கு மன்னிக்கணும். ஒரு நல்ல விஷயம், ஒரு கெட்ட விஷயம், அதான் உடனே சொல்லணும்னு நேரம் கூட பார்க்காம ஓடி வந்துட்டாங்க ஐயா. இவ்வளோ காலையில் வரேன்னா முக்கிய விஷயம் இல்லாமல் இருக்குமா? விஷயத்தை சீக்கிரம் சொல்லு. ஐயா, கெட்ட விஷயம் என்னன்னா, அந்த சாந்தினி அம்மா பண்ண மொத்த ஊழல்லையும் நீங்கள் தான் மூளையாக செயல்பட்டீங்கன்னு உங்களை போட்டு கொடுத்து உங்களையும் இந்த கேஸில் இழுத்துட்டாங்க ஐயா. அதுவும் இல்லாமல் ராத்திரி ராத்திரியாக மொத்த பணத்தையும் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் நல்லவ மாதிரி வந்து எல்லா லஞ்ச பணத்தையும் இங்கே வச்சு அலிப்பி கிரியேட் பண்ணி நீங்கள் தான் இதுக்கு பிரெயினாக செயல்பட்டீங்கன்னு உங்களே இதுக்குள்ளே கொண்டாந்துட்டாங்க ஐயா. நேற்றே ஸ்டேஷனுக்கு ஓலை வந்தது. சரி, வந்தவொடனே உங்களை தொல்லை பண்ண வேணான்னு தான் சொல்லுங்கய்யா. இது உங்களுக்கு சந்தோஷமான செய்தியா துக்கமான செய்தியான்னு தெரியலங்கய்யா. இருந்தாலும் சொல்ல வேண்டியது என் கடமை. இந்த லஞ்ச விஷயமா சிபிசிஐடி சாந்தினி அம்மாவை அரெஸ்ட் பண்ண போகிறாங்கன்னு அவங்களுக்கு அசல் புதுசாக விஷயம் தெரிஞ்சு போச்சுங்க. உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த அம்மா எப்படி வந்து மாறினாங்கன்னு தெரில. இந்த மொத்த ஊழலுக்கும் நான் தான் காரணம் அப்படின்னு எழுதி வச்சுட்டு அவங்க வீட்டில் தூக்கு மாட்டி இறந்து போயிட்டாங்க. வாட், என்ன சொல்கிற? எனக்கு ஒன்றும் புரியல. ஆமாங்கய்யா, சப் இன்ஸ்பெக்டர் சாந்தினி அம்மா சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க. என்னால் நடக்கிறதுலாம் நம்பவே முடியலையே. நேற்று நான் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொன்னவ இன்னைக்கு இந்த ஊழல் குற்றச்சாட்டுக்கு நான் மட்டுமே காரணம், வேறு யாரும் இல்லைன்னு எழுதி வச்சு ஏன் தற்கொலை பண்ணிக்கினா? என்ன காரணமாக இருக்கும்? எனக்கு ஒன்றுமே புரியலையே.
ச்சே, நேற்று என்ன நடந்தது ஒன்றுமே புரியல. நேற்று நடந்ததெல்லாம் நிஜமா, கனவா, கற்பனையா, பிரம்மையா? ஒன்றுமே புரியலையே. இந்த பேய், பிசாசு, ஆவி இதெல்லாம் நிஜம்தானா? நம்ம ஒரு போலீஸ் ஆஃபீஸர், இதெல்லாம் எப்படி நம்புறது? ஏதோ நம்மளோட கற்பனை தான் அது, கனவு தான் கண்டிருப்போம்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு நைட்டு இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு போகிறோம். அந்த குழந்தைங்கள நம்ம வழிக்கு கொண்டு வராமல் விடுறதே இல்லை. அந்த இன்ஸ்பெக்டரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா தான் நம்ம பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். வேறு வழியே கிடையாது. என்ன இந்த இன்ஸ்பெக்டர் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த ரெண்டு குட்டி பிசாசுங்களையும் பார்த்துக்கணும். ஏன் ஒரு ஆளை வச்சு பார்த்துக்க வேண்டியது தான். இல்லை இல்லை, அந்த ரெண்டு குட்டி பிசாசுங்களையுமே வேலைக்காரங்களாக்கிடணும். அதுதான் வழி. போவோம், இன்னைக்கு போயிட்டு இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு போயிட்டு அந்த பேயா நானான்னு பார்த்துட வேண்டியது தான். என்ன திரும்பவும் மல்லிப்பூ வாசனை வருது? மணி அடிக்கிற சத்தம் வேறு கேட்குது. நேற்று நடந்ததெல்லாம் நிஜம்தானா? இந்த பேய் தான் வருதோ? வரட்டும் வரட்டும் பார்த்து.
என்ன சாந்தினி, நேத்து அவ்வளவு தூரம் நான் சொல்லியும் இன்னைக்கு நீ எந்த தைரியத்துல இங்க வந்த? உன்னை நான் என்ன பண்றேன்னு பாரு. நீயா நானான்னு பார்த்துடுவோமா? எப்படி பெண்ணுக்கு தாலி ஒரு வேலியோ அது போல ஒரு கணவனுக்கு அவனோட மனைவி தான் வேலி. மனைவி இல்லைன்னா அவன் வேலி இல்லாத பயிராயிடுவான். அந்த பயிரை உன்ன மாதிரி கருப்பாடுங்கெல்லாம் மேயனா விடவே மாட்டேன். உன்னோட சுயநலத்துக்காக நீ என் கணவரை கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிற. உன்னோட எண்ணம் நிறைவேறலனா என் கணவரை நீ ஜெயிலுக்கு அனுப்ப கூட தயங்க மாட்டேன். உன்னால என் குழந்தைங்க அனாதையா நிக்க நான் ஒரு நாளும் விட மாட்டேன். இந்த பூமியில வாழற தகுதியை நீ இழந்துட்ட.
ஐயோ, நான் என்ன பண்ணுறேன்? நானே என் புடவை எடுத்து என் கழுத்தில் சுருக்க மாட்டேங்கிறேன். ஐயோ, நான் என்ன பண்ணுறேன்? எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஏன்னா உன் ஆயுட்காலமும் முடிஞ்சிடுச்சு. இந்த பூமியில வாழற தகுதியை நீ இழந்துட்ட. நீ தூக்குல தொங்குறதுக்கு முன்னால நான் சொல்றத லெட்டரா எழுதி வச்சுட்டு அப்புறமா தொங்கு.
ஐயோ, நான் என்ன பேப்பர் எடுத்து நானே எழுதுறேனே. என்னோட சூசைட் நோட்டை நானே எழுதுறேன். ஐயோ, இந்த பேய் என்ன கண்டிப்பாக தூக்கு போட வச்சிடும் போல இருக்கே. போ போ, இங்கேருந்து போ, என்னை விட்டுரு, போ.
இங்கிருந்து போக வேண்டியது நான் இல்ல, நீ தாண்டி. நிம்மதியா போய் சேரு. உன்னை நான் மேல வந்து சந்திக்கிறேன்னு கூட சொல்ல முடியாது. நீ பண்ண பாவத்துக்கெல்லாம் நீ நரகத்துக்கு தாண்டி போவ, நான் சொர்க்கத்துக்கு போவேன். நாம மேல கூட சந்திக்க வேண்டாம்.
இதுக்கு மேலேயும் மனைவி சொல்ல நம்பலைன்னா நான் மனுஷனே கிடையாது. இப்பயே மாமா ஃபோன் பண்ணுவோம். மாமா, சீக்கிரமாக கிளம்பி வீட்டுக்கு வாங்க. உங்ககிட்ட ஒரு மங்களகரமான சுப ஆரம்பத்தை சொல்லணும்.